Hi மக்களே, நான் தான் கூட எம்எஸ் கேமிங் கேட்குறேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மினாட்டோ மிஸ்ட்ரி ஷாப்பை தான் பார்க்க போகிறோம். நமக்கு எவ்வளோ லக்கு விழுது, நம்ம பொறுத்தளவில் நமக்கு ஒரு 90%க்கு மேலே தருவான்னு நம்புகிறேன். கருணாக்காரன் வாங்க ஸ்பின் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக 90% விழுமுன்னு நம்பிக்கை இருக்குது. வாங்க கொடுத்துருவா கொடுத்துட்றா. அதுக்குள்ளே இவங்க வேறு டேய் டேய் கொடுத்துடுங்கடா டேய். 90 வந்தால் காணும், எனக்கு 80க்கு மேலே வந்தாலே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ கொடுத்துருவான் பாருங்க. அட பாவிகளா, அடே கருணாக்காரா என்னடா பண்ணி வச்சுக்கீங்க? நான் ஒன்று கேட்டால் நீங்கள் ஒன்று கொடுக்குறீங்க. சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை மக்களே. தந்ததை தந்துட்டாங்க. 61% தந்துருக்காங்க. நம்மகிட்ட 400 டைமண்ட் தான் இருக்குது. வாரம் பாருங்க, இந்த கேர்ள் மட்டும் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. அடே இது மதிக்கு பிள்ளை விட்டது. இதில் பாப்பம் பாருங்க, மதிக்கு பிள்ளை இருக்கான்னு அங்கே பார்த்தீங்களா? டேய் கருணாக்காரா, நீங்கள் இப்படியெல்லாம் ஜோசிப்பேன்னு நான் எதிர்பார்க்கலடா. மஜிக்குப்புக்கு விட்ட டிஸ்கவுண்ட் வேனில் விட்டுருக்காங்க. பாருங்க, நம்பி கேர்ள் எடுத்துறாங்க மக்களே. பார்த்துட்டு மதிக்கு பிள்ளை போய் எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் ஏதோ கொஞ்சம் டைமண்ட் காட்டுச்சுது. இதில் ஒரு 70க்கு வேண்டிக்கலாம். எவ்வளோ விழுதுன்னு பார்ப்போம். 17 டோக்கன் நல்லாவே இருக்க மாட்டேங்கிறடா டேய். இதை கூட தாரீங்க இல்லைடா டேய், விற்று போனதெல்லாம் தாரீங்க. டிஸ்கவுண்ட்டை கூட குறைச்சி தந்தீங்க. இதில் டோக்கனாச்சும் கூட தருவீங்கன்னா அதையும் தாரீங்க இல்லை.
ஸோ மக்களே, நம்மளால் இந்த அமௌண்ட்டை மட்டும்தான் எடுக்க முடியும் இப்போ. ஸோ அதுக்கு பதிலாக என்ன செய்வோம்டா, அதுக்கு 100 டைமண்ட் நம்ம இதுக்குள்ளே செலவு பண்ணணும். ஸோ இதெல்லாம் செலவு பண்ணிடலாம். நம்ம இப்போ 70 டைமண்ட் ஏற்கனவே செலவு பண்ணியாச்சு. நம்ம இதில் MP40 token விட்டுருக்காங்க, அதை எடுத்துருவோம். MP40யும் வர இருக்குது. இன்னும் 3 நாளில் MP40 வந்துடும். ஸோ 7வது பேட்ச்காரருக்கு இப்போயே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம பார்ப்போம். இதில் நம்ம மினாட்டோவில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இது ஓகேயா இருக்குது. மற்றது என்னடா அமௌண்ட்டு விட்ருக்கீங்க? ஆட என்னடா இந்த இத்து போன அமௌண்ட்டெல்லாம் இதில் மிஸ்ட்ரி ஷாப்பில் என்ன டிஸ்கவுண்ட் விட்ருக்கீங்களேடா. ஒரு நல்ல நல்ல ஈவெண்ட்டாக விட்டால் கூட ஓகே சரி. பரவாயில்ல, ஓரளவு டீசெண்டாக இருக்குது. அமௌண்ட்டுகள்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஸோ மினாட்டோ பண்டில் நல்லா தான் இருக்குது. எடுக்கிறது தான் டைமண்ட் இல்லை, டைமண்டை சேர்த்து தான் எடுக்கணும், வேறு வழி இல்லை. நம்ம இப்போதைக்கு இந்த அமௌண்ட்டை மட்டும் எடுத்துக்குவோம். ஸோ இந்த அமௌண்ட் எடுக்கிறதுக்கு நம்ம இந்த MP40 token எடுக்கணும். ஸோ அந்த MP40 டோக்கனையும் எடுத்துக்குவோம் அப்படியே. ஓகே, இந்த அமௌண்ட் 251 டைமண்டுக்கு நல்ல அமௌண்ட். ஸோ காய்ஸ், ஃபைனலி நம்ம இந்த மிஸ்டேக் ஷாப்பில் எடுத்தது இந்த அமௌண்ட்டு மட்டும்தான். ஸோ பிறகு போக போக மினாட்டோ மட்டும் சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த அமௌண்ட் நல்ல வரத்தான் அந்த அமௌண்ட் பிடிச்சிருக்கு எனக்கு இந்த அமௌண்ட். ஸோ வார நம்ம இதை எக்யூப் பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ், ஃபைனலி இந்த அமௌண்ட்டை எக்யூப் பண்ணியாச்சு. இப்போ வாங்க லொபியில் போட்டு பார்ப்போம். வெறித்தனமாக இருக்குது இந்த அமௌண்ட்டு, நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த அமௌண்ட்டு, நல்லா இருக்குது நல்லா இருக்குது. மினாட்டோ இந்த அமௌண்ட் தானே ஜெலோ ஃபேஷனாக சும்மாவா சொல்லவே தேவையில்லை, நல்ல வெறித்தனமான அமௌண்ட் ஒன்று தான். ஸோ காய்ஸ், அடுத்தது ப்ரைம் பேட்ச் 7 இருக்கிறாங்களுக்கு MP40 வந்துருக்குது. ஸோ விருப்பப்பட்டால் அந்த MP40 எடுத்துக்கோங்க. நம்ம MP40க்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த MP40 வந்துருக்கு, நல்ல ஒரு ஒர்த்தான MP40, double armour protection, single damage. அடுத்து 3 ஸ்டேஜாக மாறுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இட்டாச்சி, மாதரா, மற்றது ஏதோ சசுகே. அந்த 3 ஸ்டேஜ் மட்டும்தான் மாறும். ஆனால் பவர் ஒன்றும் மாறாது. மற்ற எலிமினேஷன் எஃபெக்ட்ஸு, மற்ற ஐஸ் அடிக்கிறது, கில் எலிமினேஷன், அவ்வளோதான். நல்ல ஒர்த்தான MP40 எடுக்கிறேன்னா எடுங்க, பிரச்சனை இல்லை. ஸோ கைஸ், இவ்வளோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்களோட எம்எஸ் கேமிங் வைத்தி. டாட்டா, பாய்.